சின்ன திரையில் கொடிக்கட்டி பறந்துட்டு இருக்கவங்க ரேகா. இவங்க deivamagal serial மூலம் ரொம்ப பிரபலமானவங்க. இவங்க இன்னைக்கு அதிகாலை வேலூர் பக்கத்துல கார் விபத்துல மரணம் அடைந்துள்ளதா கூறப்பட்டிருந்தது. இதனை கேட்டு பலரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனா இதை தொடர்ந்து பலரும் அவரோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேச முயற்சித்த போது கடைசியில அவங்களே தன்னோட Facebook பக்கத்துல நேரலையா தோன்றி விளக்கம் கொடுத்திருக்காங்க.
Hello, this is Rekha Kumar here. உங்கள் காயத்ரி பேசுகிறேன். நான் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு rumours, today I've got a rumour that I had an accident and some Rekha Sindhu has died, but I am fine, well and fine. I am in the temple seeking God's grace. So there is just a rumour. Thank you so much. Getting calls from morning. Hello.
இந்த நிலையில் இந்த விபத்து நடந்தது உண்மை எனவும், ஆனா அந்த விபத்துல இறந்தவரோட பெயர் ரீகா எனவும் கூறப்படுகிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.